nallavai ketpom நமது சேனலில் மஹாபாரதம் ஆதிபர்வம் கேட்டு வருகிறோம். இதில் அரக்கு மாளிகையில் ஒரு பக்கத்தில் வசித்து வந்ததான புரோச்சனன் அந்த மாளிகைக்கு தீப்பற்ற வைக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். அந்த சமயம் யுதிஷ்டிரர் பீமனிடம் கூறி நடுராத்திரியில் அந்த மாளிகையில் பல இடங்களில் தீயை பற்ற வைத்துவிட்டு இருட்டில் அவர்கள் சுரங்கப்பாதையின் மூலமாக வெளியேறினார்கள். அப்பொழுது அந்த அரக்கு மாளிகை தீயில் எரியும் பொழுது அந்த புரோச்சனன் இந்த ஐவரை கொல்லுவதற்காக வந்ததான வேடு வச்சு அவளுடைய ஐந்து பிள்ளைகள் எல்லோரும் அந்த தீக்கு இரையானார்கள். ஊர் ஜனங்கள் அதை பார்த்து பாண்டவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூற கௌரவரும் திருதராஷ்டிரரும் சந்தோஷத்துடன் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்தார்கள். பாண்டவர்கள் கஷ்டப்பட்டு அந்த அரக்கு மாளிகையை விட்டு ஒரு வனத்திற்கு சென்றடைந்தார்கள். அந்த வனத்தில் இடும்பன் என்பவன் ஒரு ராட்சசன் வசித்து வந்தான். அவனுடைய சகோதரி சகோதரியை பீமன் கல்யாணம் செய்து கொண்டான். அவளுக்கு இடும்பி என்று பெயர். அவர்கள் இருவருக்கும் கடோத்கஜன் அப்படிங்கிறதான ஒரு புதல்வன் பிறந்தான். அந்த கடோத்கஜன் என்னை நினைக்கும் பொழுது நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். பிறகு அவர்கள் வியாச பகவானை சந்தித்தார்கள். அவர் கூறியபடி ஒரு பிராமண வேஷத்தை தரித்து கொண்டு ஏகசக்கரம் என்ற நகரத்திற்கு சென்றார்கள். பாண்டவர்கள் தெருவில் உபாதானம் வாங்கி கொண்டு அதை தன்னுடைய தாயாரான குந்தி தேவியினுடன் கொடுக்க, வாங்கி வந்ததான அந்த பிக்ஷையில் பாதியை பீமனுக்கு கொடுத்துவிட்டு மற்றதை மற்ற சகோதரர்களுடன் அந்த குந்தி தேவியும் உணவு உண்டார்கள். இப்படி பல காலங்கள் செல்ல ஒரு நாள் அவர்கள் அந்த நகரத்தில் குடியிருக்கக்கூடியதான ஒரு பிராமண வீட்டில் அழும் சத்தமானது கேட்டது. என்ன என்று கேட்கும்போது அந்த ஊர் குகையில் ஒரு பகாசுரன் இருந்தான். அந்த அசுரன் அந்த ஊர் ஜனங்களை சாப்பிட்டு வந்தான். அதனால் ஊர் ஜனங்கள் எல்லோரும் அவனுக்கு ஒரு நிபந்தனை விதித்தார்கள். அதாவது அவனுக்கு வாரம் ஒரு முறை அவனுக்கு வேண்டியதான மாம்சம், சாப்பாடு, மதுபானம் இதை எல்லாவற்றையும் ஒரு வண்டியில் வைத்து அவனுக்கு கொண்டு கொடுக்க வேண்டும் ஒரு மனிதன் அப்படின்னு ஒரு தீர்மானித்தார்கள். அப்படி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவன் செல்ல வேண்டும். அதனால் அவர்கள் மிகவும் வருத்தத்துடன் இருந்தார்கள். அப்பொழுது பீமன் நான் எடுத்துக்கொண்டு செல்கிறேன் என்று சொல்லி வண்டியில் எல்லாவற்றையும் கட்டிக்கொண்டு அந்த பீமன் செல்ல அந்த பகாசுரனுடைய குகைக்கு அருகில் சென்று வண்டியை நிறுத்தி அந்த சாப்பாட்டை எல்லாம் பீமன் சாப்பிடுவதற்கு ஆரம்பித்தான். பசியோடு இருந்ததான அந்த அரக்கன் இந்த பீமன் சாப்பிடுவதைக் கண்டு கோபம் கொண்டு அவனோடு சண்டை போட்டான். முடிவில் பீமன் அவனை கொன்றான். பீமன் பிராமணனுடைய வீட்டுக்கு சென்று ஸ்நானம் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் தன்னுடைய தாயாரிடம் சொல்லி எல்லோரும் சந்தோஷமடைந்தார்கள். அந்த சமயத்தில் துருபதராஜன் தன் மகளான திரௌபதிக்கு ஒரு விவாகம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சுயம்வரத்தை ஏற்படுத்தியிருந்தான். அதை பார்ப்பதற்காக இவர்கள் எல்லோரும் அங்கே சென்றார்கள். வழியில் சித்திரராதன் என்ற ஒரு கந்தர்வன் ஒருவன் அவர்கள் கங்கையில் நீராடுவதை தடுக்க அர்ஜுனன் அவனுடன் சண்டை போட்டு அவனை பிடித்தான். பிறகு அவன் நண்பனாகிய சாக்ஷுஷி என்று சொல்லக்கூடியதான அந்த மாய வித்தியை கற்பித்து ஒரு புயல் வேகத்தில் போகும் குதிரைகளையும் கொடுத்து சென்றான். தௌமியரை புரோகிதராக ஏற்கச் சொன்னான். அவரையும் அழைத்து கொண்டு பாஞ்சால தேசத்தை அடைந்து ஒரு குயவனின் வீட்டில் தங்கினார்கள். சுயம்வர மண்டபத்தில் ஒரு பெரிய வில்லை வளைத்து எஃகு நாண் பூட்டி அம்பு எய்து மேலே உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்ததான ஒரு பொன்மயமான லட்சியத்தை அடிக்க வேண்டியது. இடையில் சுழலும் எந்திரம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த சுழல் எந்திரத்திலிருந்து துவாரத்தின் வழியாக அம்பு செல்ல வேண்டியது. இதன் மூலமாக அந்த லட்சியத்தை அடித்ததான அந்த வீரனுக்கு தன் மகளை திரௌபதியை விவாகம் செய்து கொடுப்பதாக துருபதன் அறிவித்திருந்தான். பல அரசகுமாரர்கள் அங்கு வந்திருந்தார்கள். சிசுபாலன், சல்லியன், துரியோதனன், கர்ணன் முதலானவர்கள். அவர்கள் எல்லோரும் அந்த வில்லில் நாணேற்றி அடிக்க இயலாமல் தோற்றுப்போனார்கள். அந்தணர்களாக வந்திருந்ததான பாண்டவர்கள் அந்த ஐவரில் அர்ஜுனன் அந்த லட்சியத்தை அடித்தான். திரௌபதி அர்ஜுனனின் கழுத்தில் மாலையை போட்டாள். இதைக் கண்டு மற்ற அரசர்கள் எல்லோரும் சண்டைக்கு வந்தார்கள்.
எல்லோரையும் சண்டை செய்து விரட்டினார்கள். பிறகு திரௌபதியை அழைத்து சென்று குந்தி தேவியிடம் இவர்கள் சமர்ப்பித்தார்கள். உடனே குந்தி தேவி கிடைத்ததை எல்லாம் சேர்ந்து அனுபவிப்பது என்பதாக ஒரு பிரதிஜை இருந்ததால் ஐவருக்கும் அந்த திரௌபதியை மனைவியாக இருக்கும்படியாக செய்தாள். விவாகம் வியாசமுனிவருடைய முன்னிலையில் நடந்தது. அந்த சமயம் நாரதர் வந்து சுந்தன் உபசுந்தன் அப்படிங்கிறதான இருவருடைய கதையை சொல்லி திரௌபதியை ஓராண்டுக்கு ஒருவராக விரும்பி கூடி வாழ வேண்டும் என்று சொல்லி மறைந்தார். அடுத்தது நளாயினியினுடைய சரித்திரம். நளாயினி என்பவர் மௌத்கல்யர் என்ற ரிஷிக்கு மனைவியாக இருந்தவள். அந்த நளாயினுடைய கற்பு கற்புக்கரசி அந்த கற்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் அந்த நளாயினுடைய அன்பு அதனுடைய நிலையை சோதிப்பதற்காகவும் மௌத்கல்ய மகரிஷி ஒரு மிகுந்த குஷ்டரோகியாகவும் கிழத்தனம் உடையவராகவும் கோபம் உடையவராகவும் தன்னை காட்டிக்கொண்டு அந்த மனைவியை துன்புறுத்துவராகவும் இருந்தார். நளாயினி சிற்றின்பத்தில் துளியும் ஆசையில்லாமல் அனுபவிக்காமல் மெலிந்த உடம்புடன் இருந்து சிறிதும் அன்பு குறையாமல் பல உபசாரங்களை தன்னுடைய கணவருக்கு நல்ல மனதோடு செய்து வந்தாள், தொண்டு புரிந்து வந்தாள். முறைப்படி தன்னுடைய பதியானவர் புஜித்த பிறகு உண்ட பிறகு அந்த ஆகாரத்தை உண்டு வந்தாள். இப்படி நோயோடு இருக்கக்கூடியதான தன்னுடைய பர்த்தாவை அவள் வந்து நன்றாக கவனித்து வந்ததால் அந்த ரிஷியானவர் தன்னுடைய அந்த ரோகத்தை எல்லாம் ஒழித்து தன்னுடைய தபஸினால் தவ மகிமையினால் ஒரு சிறந்த கட்டழகனாக அந்த வடிவத்தை காண்பித்தார். அப்பொழுது நளாயினி, உங்களுடைய அன்பு எப்பொழுதும் எனக்கு இருக்க வேண்டும், நீங்கக்கூடாது என்று வேண்டிக் கொண்டாள். பல பிறவிகளில் அவர்கள் ஒன்றாகவே இருந்தார்கள். அந்த மௌத்கல்யர் ஒரு குன்றாகவும் நளாயினி ஒரு நதியாகவும் இருந்து இப்படி பலவிதமான பிறவிகளெல்லாம் எடுத்து எல்லா பிறவிகளிலுமே அவர்கள் சுகமாக வாழ்ந்து வந்தார்கள்.
அடுத்த பிறவியில் அவள் இந்திரசேனை என்பதான ஒரு பிறவியை எடுத்து மௌத்கல்யரை பதியாக அடைய வேண்டும் என்றிருந்தாள். அப்பொழுது மௌத்கல்யர் தன்னுடைய இல்லற வாழ்க்கையை துறந்து துறவரத்தை மேற்கொண்டிருந்தார். அதனால் நான் உன்னை மணம் புரிய மாட்டேன் என்று கூறினார். அவள் ஐந்து முறை வற்புறுத்தினால், என்னை விவாகம் செய்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தினால், என்னுடைய தவத்திற்கு இடையூறாக நீ இப்படி இருப்பதால் நீ துருபதபுத்திரியாக பிறந்து ஐவரை நீ மணக்க வேண்டும் என்று ஒரு சாபத்தை கொடுத்தார். ஒரு சமயம் சிவபெருமானை மதிக்காமல் ஐந்து இந்திரர்கள் குகையில் அடைக்கப்பட்டார்கள் இந்த மௌத்கல்ய ரிஷியின் மூலமாக. பிறகு அவர்கள் சிவபெருமானை வேண்டியதால், என்னை மதிக்காத குற்றத்தால் நீங்கள் பூலோகத்தில் மனுஷராக பிறந்து இந்திரசேனை விவாகம் செய்து கொண்டு அதன் மூலமாக துஷ்ட நிக்கிரகம் பண்ணி சிஷ்ட பரிபாலனம் பண்ணி அந்த குற்றத்திலிருந்து மீண்டு விண்ணுலகம் அடைவீர்களாக என்று அவனுக்கு அனுக்கிரகம் செய்தார். அந்த ஐவர்கள்தான் பாண்டவர்கள் என்று துருபதனுக்கு வியாச மகர்ஷியானவர் கூறினார். மற்றவை நாளை ketpom.